Hi friends, welcomes to our home life channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஒரு பர்த்டே விலாக் தாங்க போஸ்ட் பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டில் வந்துட்டு ஒரு இம்பார்ட்டண்டான பர்சனுக்கு வந்துட்டு பர்த்டே. அதாச்சும் இந்த இவங்க இல்லைன்னா அந்த ஃபேமிலியே இல்லை அப்படின்ட்டு வச்சுக்கோங்களேன். அது வேற யாரும் இல்லை, நான் தான். நானே வந்துட்டு என்னை அப்படி சொல்லிக்கிடுவேன். நம்மளே சொல்லிக்கிட்டா தானே உண்டு, வேறு யாருமா சொல்லவா போகிறாங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேஸாக என்ன நடந்துச்சோ அதுதான் வந்துட்டு போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கு நீங்கள் என்ன 3 நாளுமா பர்த்டே கொண்டாடினீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது. அப்படியே பாதி பாதியாக பிரித்து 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 பர்த்டே கொண்டாடியாச்சு. நம்ம பிள்ளைங்களோட பர்த்டேயோட நம்ம பர்த்டே வந்துட்டு அந்த அளவுக்கு நம்ம செலிப்ரேட் பண்ண மாட்டோம். என்ன ஒரு கேக்கை வந்துட்டு வாங்கி கட் பண்ணுவோம். அதுவுமே நான் வந்துட்டு சின்ன வயசுலேருந்து கேக்லாம் கட் பண்ணது கிடையாதுங்க. நான் வந்துட்டு ரொம்ப ரேரு தான். நான் கல்யாணம் ஆன பிறகு ஒரு ஒன் டைம் வந்துட்டு என் ஹஸ்பண்ட்டை கேட்டு கேக் வாங்கி கட் பண்ணிக்கிட்டேன். அதுவுமே எனக்கு அந்த அளவுக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இல்லை. ஏன்னா நம்ம முன்னாடியெல்லாம் அந்த அளவுக்கு செலிப்ரேஷன்லாம் பண்ணது கிடையாது. புது ட்ரெஸ் வந்து வாங்கி தருவாங்க. தீபாவளி எப்போவே வந்துட்டு பர்த்டேக்கும் சேர்த்து எக்ஸ்ட்ரா ஒரு ட்ரெஸ் வாங்கிடுவேன். அதுவுமே பர்த்டேக்கு வியர் பண்ணிடுவேன். அப்புறம் வந்துட்டு ஸ்கூலுக்கு போகும்போது கண்டிப்பாக நான் புது ட்ரெஸ் போடவே மாட்டேங்க. காலையில் பக்கத்தில் இருக்க கோவில், முக்கியமாக பிள்ளையார் டெம்பிளுக்கு தான் போவோம். அங்கே போயிட்டு சூடம் போட்டு சாமி கும்பிட்டு அர்ச்சனைலாம் பண்ணிவிட்டு 2 10 பைசாக்கு 50 பைசாக்கு பிள்ளையாருக்கு சாக்லேட்டை வாங்கி வச்சுட்டு குடுகுடுன்னு வீட்டுக்கு ஓடி வந்துட்டு யூனிஃபார்ம் மாட்டிட்டு நான் போயிடுவேங்க. அப்புறம் ஸ்கூலில் போய் நான் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு பர்த்டேன்னு என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லவே மாட்டேன். ஏன்னா என்கிட்ட வந்து பாக்கெட் மணிலாம் இருக்காது. அப்போல்லாம் நம்ம அப்படிதாங்க ஸ்கூலுக்குலாம் போவோம். மிஞ்சி போனால் ஒரு 2 ருபீஸ் 5 ருபீஸ் தான் என் கையில் இருக்கும். அவ்வளோதான் வந்துட்டு எங்கள் வீட்டிலலாம் தருவாங்க. நான் படித்த ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா கேன்டீன் வசதி அந்த மாதிரிலாம் கிடையாது. வெளியில் வந்து கடைகள் இருக்கும். அப்போ வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்ட்டி இந்த மாதிரி சின்ன சின்னதாக ட்ரீட்லாம் கேட்பாங்க. நம்மளால் வாங்கி தர முடியாது. அதனால நான் சொல்லவே மாட்டேன். ஒரு 2 வீக்ஸ் 3 வீக்ஸ் கழிச்சு தான் எனக்கு வந்துட்டு பர்த்டே வந்துட்டு முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவேன். அப்பயுமே வந்துட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் விட மாட்டாங்க. அட்லீஸ்ட் ஒரு பப்ஸு சமோசாவது வாங்கி கொடுப்பலன்னு கேட்பாங்க. அவ்வளோதான், பிறந்த நாள் முடிஞ்சிச்சு, ட்ரீட்டும் முடிஞ்சுன்னு ஏமாற்றி விட்டுருவேன். காலேஜ் படிக்கும்போது என்ன பண்ணேன்னா, அப்போ நம்ம கலர் ட்ரெஸ் தான் போட்டு போவோம் இல்லையா? அப்போ அண்டர் கிராஜுவேஷன் அப்போ ஹாஸ்டலில் தான் இருந்தேன். அந்த அளவுக்கு எனக்கு வந்து கிளாஸ்மேட்ஸ் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடையாது. ஹாஸ்டலில் தான் நல்லா க்ளோஸாக இருப்போம், ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருந்தாங்க. சேம் டிபார்ட்மெண்ட், அப்புறம் வந்துட்டு உடனே டிபார்ட்மெண்ட் நல்லா மிக்ஸ்டாக இருப்போம். அவ்வளோதான் நாங்கள் வந்துட்டு க்ளோஸாக இருப்போம். கிளாஸில் அந்தளவுக்கு க்ளோஸாக இருக்க மாட்டோம். ஏன்னா ஃபுல் டே நம்ம ஹாஸ்டல் ஃப்ரெண்ட்ஸோடு தான் ஸ்பெண்ட் பண்ணுவோம் இல்லையா? அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, நியூ ட்ரெஸ் போடுவேன். என்னென்ன ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு கேட்பாங்க.
ஆனால் நான் வெளியே சொல்லிக்கிட மாட்டேன் பர்த்டே அப்படின்ட்டு. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்க்கு மட்டும், அதாவது ஹாஸ்டல் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மட்டும் சும்மா ஒரு 5 ருபீஸ் சாக்லேட் வாங்கி கொடுப்போம். அண்ட் then நாங்களே வந்துட்டு அந்த காசு போட்டு டே ஸ்காலர் விட்டு ஒரு கேக் வாங்கிட்டு வர சொல்லி சர்ப்ரைஸாக நாங்கள் நைட்டு போல் விஷ் பண்ணி கேக்லாம் கட் பண்ணுவோம். அந்த மாதிரி ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். அவ்வளோதான். அப்போ நான் கேக் கட் பண்ணியிருக்கேங்க. இன்றைக்கி வந்துட்டு ஒரு சூப்பரான வெண்ணிலா கேக் ரெசிபி தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு தான் நான் வந்துட்டு என்னோட நியூ ட்ரெஸ்லாம் கேக் ஆயிடக்கூடாது இல்லையா, நான் ஏப்ரான் கட்டிக்கிட்டேன். இந்த ஏப்ரான் பார்த்தீங்கன்னா நானே தான் பண்ணேன். உங்களுக்கு பேட்டர்ன் வேணால் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேங்க.
இன்றைக்கி வந்துட்டு ஒரு பர்த்டே கேக் ரெசிபி பார்க்கலாம். நான் எல்லா தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுட்டேன். இது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நான் வந்துட்டு வெண்ணிலா கேக் பண்ண போகிறேன். அதில் கொஞ்சம் ஃபுட் கலர்லாம் ஆட் பண்ணி ஒரு கலர்ஃபுல்லாக ஒரு இது அது வந்து பட்டர் க்ரீம் சொல்லுவாங்களா, அது வந்துட்டு பண்ணுவோம். பட்டர் க்ரீம் ஆல்சோ வந்துட்டு ரொம்ப ஈஸியான பட்டர் க்ரீம் தான் பண்ண போகிறோம். ரஷ்யன் பட்டர் க்ரீம் சொல்லுவாங்க, அமெரிக்கன் பட்டர் க்ரீம் நிறைய இருக்குது. நான் எனக்கு வந்துட்டு ரஷ்யன் பட்டர் க்ரீம் பண்ணுறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி, கொஞ்சம் பொருள் தான். மற்ற பட்டர் க்ரீம் கம்பேர் பண்ணையில இந்த பட்டர் க்ரீம் ரொம்ப ஈஸியாக இருக்கும் பண்ணுறதுக்கும் சரி, இன்க்ரீடியன்ஸ்லாம் கம்மிங்க. அதே மாதிரி வெண்ணிலா கேக்குமே ரொம்ப வந்துட்டு ஒரு சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராசஸ் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், நார்மல் கேக் மாதிரி இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அவங்க வீட்டில் யாருக்காவது பர்த்டே கம்மிங் வருது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு செலிப்ரேஷன் பண்ணி சரி, வீட்டில் பார்ட்டி, வெட்டிங் எதுனாச்சும் சரி, உங்களுக்கு ஆனிவர்சரினாலும் சரி, இந்த கேக் வந்து கண்டிப்பாக பண்ணி பாருங்க, உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஓகேங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து என்னென்ன பொருள்லாம் தேவைன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம்.
முதல்ல நம்ம பட்டர் க்ரீம் பண்ணுறதுக்கு ஒரு நாலே நாலு இன்க்ரீடியன்ட்ஸ் போதுங்க. நான் வந்துட்டு அன்சால்டட் பட்டர் நல்ல ஃபார்ம்லேருந்து ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அனுப்பி வைக்க சொல்லியிருந்தேன். அவங்க வந்துட்டு அனுப்பி வச்சுருந்தாங்களா. இது நான் வந்துட்டு ரூம் டெம்பரேச்சரில் எடுத்து வச்சுருக்கேன். மெல்ட் பண்ணல, ரூம் டெம்பரேச்சரில் நல்லா எடுத்து வச்சுருக்கேன். சில்கியாக இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க butter. Then pinch of salt use பண்ணுவோம் பட்டர் க்ரீமுக்கு, அதனால் கொஞ்சம் சால்ட் எடுத்து வச்சுருக்கேங்க. அப்புறம் வெண்ணிலா எசன்ஸ் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணணும், அது வந்துட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஃபுட் கலரிங்குங்க. நான் லாஸ்ட்டாக வந்து லூலு மால் போனப்போ இந்த ஃபுட் கலர் வாங்கியிருந்தேன். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஜெல் கன்சிஸ்டன்சியில் இருக்கும். நீங்கள் வந்துட்டு ஒரு ட்ராப் போட்டாலே போதும், உங்களுக்கு லைட் கலர்ஸ்லாம் அவ்வளோ அழகாக கிடைக்கும். நான் வந்துட்டு பேபி பிங்க்கும் அதுக்கப்புறம் லாவெண்டர் கலரும் வாங்கிட்டு வந்திருந்தேன். என்னோட பர்த்டே ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக இருக்கட்டுமே, கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் வாங்கிட்டு வந்தேன். அண்ட் ஆல்சோ ஜனனி பாப்பா அவங்களுக்கும் இந்த பிங்க் ரிலேட்டட் கலர், அது பிங்க் ஃபேமிலி, பர்பிள் ஃபேமிலி கலர்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும் என்ன மாதிரியேன்ட்டு. அதனால் அவள் தான் வந்து சூஸ் பண்ணா, இந்த கலர் வாங்கிக்கோங்கம்மா இந்த வாட்டி நம்ம இதில் வந்துட்டு க்ரீம் வந்து ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா. அவளுக்கு வந்து தெரியாது நான் வந்துட்டு க்ரீம் தான் பண்ண போறேன்ட்டு. நான் எதுக்குன்னு கேட்டேன். நான் இருக்கும்போது இந்த மாதிரி கேக் க்ரீம் பண்ணோடனே அவள் வந்துட்டு இந்த ரெண்டு கலர்ஸும் சூஸ் பண்ணி கொடுத்தா. அதனால நானும் எடுத்துட்டேன். சரி நமக்கு வந்துட்டு நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் தோணுச்சு. நானும் ஓகேன்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது பார்த்தீங்கன்னா எல்லா விண்டர் கூல் கலரும் கிடைக்குங்க. இந்த பிராண்ட் நீங்கள் கடையில் பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சுக்கோங்க. அஸ் அ பிகினராக நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு தெரியலன்னா வாங்கி வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுவீங்களோ அதே நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க.
அது இப்போ வந்துட்டு பட்டர் க்ரீம் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம சுகர் போட போகிறதில்ல இந்த பட்டர் க்ரீமில். அந்த கண்டென்ஸ்ட் மில்க் இருக்கு இல்லையா, மில்க் மேட் பிராண்டில், அது வந்து எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நல்லா முக்கால்வாசி டப்பா இதில் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது ஒரு டப்பா வந்துட்டு நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு பட்டர் க்ரீமுக்கான ப்ராசஸ் வந்து பார்த்துடலாமா? ஒரு மிக்சிங் பவுல் வந்துட்டு எடுத்துக்கோங்க. இப்போ மிக்சிங் பவுலில் நம்ம ஒரு பவுலில் பட்டர் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது ஃபுல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பேலன்ஸ் எதுவுமே வைக்க வேண்டாம். நான் வந்துட்டு என்ன பண்ண போகிறேன்னா, ரொம்ப கம்மியான பட்டர் க்ரீம் தான் என்னோடய கேக் யூஸ் பண்ண போகிறேன். நிறைய க்ரீம் சாப்பிட்றது எனக்கு பிடிக்காது. அதனால கொஞ்சம் க்ரீம் இருக்கிற மாதிரி நான் வந்துட்டு அப்ளை பண்ணுற மாதிரி பேஸ் கொடுத்து கொஞ்சம் ஃப்ளவர் டிசைன்லாம் கொடுக்க போகிறேன். அதனால இவ்வளோ சேர்த்துக்கிறேன். நீங்கள் நல்லா நிறைய கேக் ஃபுல் ஆஃப் எனக்கு பட்டர் க்ரீம் வேணும். அட் the சென்டர்லேயும் அதிகமான பட்டர் க்ரீம் இருக்கணும். அதாவது 2 லேயராக கட் பண்ணி நம்ம பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும்னா நிறைய பட்டர் க்ரீம் ஆட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் extra butter condensed milk add பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். கொஞ்சம் பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு, அதுக்கப்புறம் அந்த வெனிலா எசன்ஸ் வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு ஆட் பண்ணிக்கணும். அவ்வளோதாங்க. நல்லா வந்துட்டு பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பிளெண்டரில் ஒரு 20 மினிட்ஸ் கிட்ட நீங்கள் வந்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கணும். அதில் மோடு இருக்கு இல்லையா, ஹை மோடில் எடுத்து வச்சுக்கணும். வச்சுட்டு நீங்கள் 20 மினிட்ஸ் நல்லா பிளெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா பட்டர் க்ரீம் வந்து ரெடி ஆகிடும். நல்லா ஸ்மூத்தாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் எடுத்து கீழே நீங்கள் கவுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கீழே விழக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு பட்டர் க்ரீம் வந்துட்டு நல்லா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டர் க்ரீம் வந்துட்டு நீங்கள் கேக் நல்லா சூடாக இருக்கும்போதே மேலே அப்ளை பண்ணிட்டுன்னா நீங்கள் உருகிருங்க. அதனால நல்லா கூல் ஆன பிறகு தான் நம்ம பேஸ் கொடுத்து ஃப்ளவர்லாம் கொடுத்துட்டு நீங்கள் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் நேரம் ஸ்டோர் பண்ணிவிட்டு அப்புறம் தான் நான் யூஸ் பண்ணணும். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக சூப்பராக வந்திருக்குன்னு பட்டர் க்ரீம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நீங்கள் வந்துட்டு கேக்கில் எவ்வளோ அழகாக அதை வந்துட்டு அப்ளை பண்ணும் அப்படின்ட்டு. இப்போ வந்துட்டு நெக்ஸ்ட் ப்ராசஸ் வந்துட்டு போயிடலாங்க. நம்ம இதை வந்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதில் நான் என்ன பண்ண போகிறேன்னா, கொஞ்சமாக ஒரு குட்டி பவுலில் எடுத்து வச்சுட்டு இப்போ கலர் கொடுத்து எனக்கு என்ன கலர் தேவையோ அதை வந்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறேன். ஒரு சின்னதாக பவுல் எடுத்துட்டேன். எனக்கு வந்துட்டு பேஸுக்கு அப்புறம் வந்துட்டு கேக்கை நல்லா ரெண்டாக கட் பண்ணி நடுவுலையும் வந்துட்டு அப்ளை பண்ணலான் இருக்கேன் இந்த பட்டர் க்ரீமை. அதனால் கொஞ்சம் ஃபுல்லாக கேக் ஃபுல்லாமே அந்த ஃப்ளவர் டிசைன்லாம் கொடுக்காம கலர்ஸ் கொடுக்காம கொஞ்சம் ஓரமாக கொடுத்தா போதும், ஒன் சைடு மட்டும் அப்படின்னு நினச்சேன். அதனால் நான் வந்துட்டு கொஞ்சமாக பட்டர் க்ரீம் எடுத்துட்டு இந்த ஃபுட் கலர் இருக்குல்லையா அதை கொடுக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஜெல் கன்சிஸ்டன்சி இருக்கும்னு சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி தான் நல்லா திக்காக ஜெல் கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பேபி பிங்க். பேபி பிங்க் இந்த மாதிரி லைட் கலர்ஸ் வேணால் லைட்டாக சேர்த்தா போதும். நான் இப்போ வந்துட்டு மிக்ஸ் பண்ணுறேன், எப்படி வருதுன்னு பார்க்கலாம். கலர் கரெக்டாக
கரெக்டாக வந்துருச்சுங்க. அந்த யூனிகார்ன் கார்ட்டூன் இருக்கு இல்லையா, அந்த கலர் தான் இமேஜின் பண்ணி வச்சேன். என்னோடய ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா லைட்டு ஒரு ஆனியன் பிங்க் இருக்கும். ஸோ பேபி பிங்க் வந்துட்டு ஓரளவு மேட்சாக இருக்கிறதுக்காண்டி லைட் பிங்காக எடுத்துட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேக் பண்ணுறதுக்கான அந்த லிக்விட் வந்துட்டு தயார் பண்ண போகிறோம். ட்ரை இன்க்ரீடியன்ஸும் தனியாக இருக்குது. 2 பார்ட் இருக்குது கேக் பண்ணுறதுக்கு. பார்ட் 1ல் வந்துட்டு லிக்விட் வந்துட்டு மேக் பண்ணிடலாம். அதுக்கு வந்துட்டு இந்த 1 கப்பு சுகர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நல்லா ஒரு பவுல் ஃபுல்லாக மெல்டட் பட்டர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நமக்கு 5 எக்கு தேவைப்படுங்க. இப்போ வந்துட்டு 5 எக்கையும் நல்லா உடச்சி ஊற்றியாச்சுங்களா. இப்போ ஃபஸ்ட்டு நல்ல 3 நிமிஷம் வந்துட்டு நீங்கள் நல்லா ஹை மோடில் வச்சு பிளெண்ட் பண்ணணுங்க. நல்லா ஃப்ளஃபியாக வரணும். அது வரைக்கும் நீங்கள் வந்துட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கணுங்க. இப்போ இந்த கப்பு சுகர் இருக்கு இல்லையா, இதில் வந்துட்டு 2 கப் சுகர் ஆட் பண்ணணும். நான் 1 கப் சுகர் தான் உங்களுக்கு காமிச்சேன். 2 கப் வந்துட்டு அதுக்கப்புறம் எடுத்து ஆட் பண்ணிட்டேன். இதேமாரி நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃப்ளஃபியாக வர வரைக்கும் அதே மாதிரி தான் டைமர் வச்சுக்கோங்க. வச்சுட்டு 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா நல்லா ஹை மோடில் வச்சுட்டு பிளெண்ட் பண்ணி எடுத்துட்டா சூப்பராக வந்துட்டு ப்ளஃபி ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு 1 கப் சுகர் எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த அளவுக்கு இல்லை 2 கப் சுகர் எடுத்துருக்கோம் சாரி. அந்த கப்லேயே நீங்கள் ஒரு பவுல் வந்துட்டு மெல்டட் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நான் மெஷர் பண்ணி தான் போட்டேன், கரெக்டாக தான் இருக்குது இந்த பவுலுக்கு. நான் ஆட் பண்ணிவிட்டு எப்பயும் போல் கொஞ்சம் வந்துட்டு ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் நல்லா ஃபுல்லாக எல்லாத்தையும் கம்பைன் பண்ணிக்கோங்க. கம்பைன் பண்ணிட்டுக்கப்புறமா வந்துட்டு இதில் நம்ம வந்துட்டு ட்ரை இன்க்ரீடியன்ஸ் வந்து ஆட் பண்ண போகிறோம். இப்போ வந்துட்டு மைதா ஆல் பர்பஸ் ஃப்ளார் தான் போட போகிறோம். இந்த ஒரு கப்பில் நான் வந்துட்டு ஒரு 3.75 கப்பு வந்துட்டு இது எடுத்துக்க போகிறேன், மைதா ஃப்ளார். அது நம்ம வந்துட்டு நல்லா சலிச்சு போடுறதுக்கு முன்னாடியே நல்லா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கலாம். பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணாதீங்க, பேக்கிங் சோடா ஆட் பண்ணுங்க. அப்புறம் வந்துட்டு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு இதெல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா இது வந்துட்டு சலிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து சலடை இருந்தாலும் சலிச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு இந்த கப்பு யூஸ் பண்ணுறேன், நல்லா அழகு கம்பைனாக வர்றதுக்காண்டி, ஈவனாக வர்றதுக்காண்டி யூஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் மாவு கலக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கணும். மாவு வந்துட்டு கலக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ப்ராசஸ் என்ன அப்படின்னா, 1/4 பங்கு தான் சேர்க்கணும். நீங்கள் வச்சுருக்க மாவில் 1/4 பங்கு சேர்த்துட்டு ஒரு அரை கப் பால் எடுத்துக்கோங்க. அதுலேயுமே நீங்கள் வந்துட்டு 1/4 கப் பால் ஊற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு 3 பங்காக பிரிச்சுக்கிட்டேன் மாவையும் பாலையும். 3 வாட்டி வந்து சேர்த்து சேர்த்து நான் என்ன பண்ணேன்னா, லோ மோடு இருக்கு இல்லையா, லோ மோடில் வந்துட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கணுங்க. அது வந்துட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே பிளெண்ட் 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 பண்ணி எடுத்துக்கணும். நான் வந்துட்டு 3 பங்காக ஆட் பண்ணி சொன்னேன் இல்லையா, 3 வாட்டி ஆட் பண்ணி ஆட் பண்ணி நான் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுதான் வந்துட்டு பேட்டர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 மினிட்ஸ் நல்லா ஒரு க்ளீனான டவல் மேலே போட்டு ஓரமாக வச்சுருங்க. நல்லா வந்துட்டு அது என்ன செய்யணும்னா, அந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் நல்லா ஒன்றோட ஒன்றா நல்லா பிளெண்ட் ஆகணும். அப்போ தான் கேக் வந்துட்டு செம்ம ஸ்மூத்தாக சூப்பராக வரும். நீங்கள் வந்துட்டு ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து நிறைய வீடியோ சர்ச் பண்ணிட்டு தாங்க நான் வந்துட்டு இந்த வெண்ணிலா கேக் வந்துட்டு பண்ண ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு பண்ணும்போது நிறைய மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு. நான் செய்ய செய்ய வந்துட்டு அதுக்கப்புறம் கரெக்டாக அந்த மெஷர்மெண்ட்டு எல்லாமே கால்குலேஷன் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். நான் வந்துட்டு ட்ரை பண்ணாமல் எதுவுமே இப்போ சொல்லவே மாட்டேன். இப்போ வந்துட்டு ட்ரேயில் ஊற்றிட்டு அந்த பபுள்ஸ் இருக்கும் இல்லையா, அதை போகிறதுக்காண்டி நல்லா தட்டை வந்துட்டு இந்த மாதிரி கீழே வச்சு தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அவனில் வச்சிடலாங்க. அவனில் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் சொல்லிடுறேன். பேக் மோடில் 165 டிகிரி செல்சியஸில் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு டைம் எவ்வளோனா 45 மினிட்ஸ் வைக்கணும். 45 மினிட்ஸ்க்கு வைக்கணும். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரே வந்து சென்டரில் வைக்கணும். எப்போவுமே கேக் பண்ணுறதுக்கு என்ன கேக்னாலும் சரி, ப்ரௌனினாலும் சரி, நீங்கள் சென்டரில் வச்சுக்கோங்க. அப்போ தான் கேக் வரும். டாப்பில் வச்சிடாதீங்க. டாப்பில் வச்சா மேலே கருகிரும். அந்த மாதிரி அண்டரில் வச்சீங்கன்னா உங்களுக்கு சரியாக குக் ஆகாது. அவ்வளோதான், சூப்பராக வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு 20 மினிட்ஸ் அப்படியே விட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக கேக்கெல்லாம் செம்மையாக ஆறிடுமா. அவ்வளோதாங்க, வெனிலா கேக் ரெடி. அவ்வளோதான். அடியில் இருக்க பட்டர் பேப்பர். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். அந்த ட்ரேயில் இந்த மாதிரி அழகாக பட்டர் பேப்பர் மெஷர் பண்ணி நீங்கள் வச்சுட்டு நல்லா பட்டர் ஆர் ஆயிலை வச்சு க்ரீஸ் பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் வந்துட்டு கேக்கோட பேட்டர் வந்துட்டு நீங்கள் போர் பண்ணி ஓடிஜியில் வச்சுக்கோங்க. சூப்பரான வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. நான் ஆற வச்சிடுறேன். ஆற வச்சுட்டு நான் என்ன பண்ணேன்னா, எனக்கு ஏற்ற மாதிரி இந்த டிசைனில் வந்துட்டு கொஞ்சம் வச்சுட்டு நான் ஃப்ரிட்ஜில் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேங்க. நீங்கள் இந்த பேஸில் வந்துட்டு வெண்ணிலா கேக் ஒரு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்லா இருக்கா, உங்களுக்கு நல்லா வந்துச்சா? நல்லா வந்துச்சுன்னு சொன்னீங்கன்னா செம்ம ஹாப்பியாக இருப்பேன். ஏன்னா வந்துட்டு எனக்கு நல்லா வந்துருந்துச்சு, அதனால தான் உங்களுக்கு கூடயும் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நான் எனக்கு வந்து டிசைன்லாம் அதில் போட்டுட்டு நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேங்க. நான் அன்றைக்கி கேக் கட் பண்ணவே இல்லை. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அண்ட் செகண்ட் டே ஹஸ்பண்டால் வந்துட்டு அந்தளவுக்கு ரொம்ப பிஸியாக இருந்தனால வர முடியல. செகண்ட் டே தான் சரி எங்கேயாச்சும் ஹோட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். ஆக்சுவலி நான் பெங்களூர் வந்துட்டு ஒரு 4 இயர்ஸ் ஆயிடுச்சுங்க. அப்போ வந்ததுலேருந்து நான் என்ன பண்ணேன்னா, அந்த நார்த் இந்தியன் ஸ்டைல் இருக்குல்ல, அந்த குசைன் ரெஸ்டாரண்ட் போகணும்னு நான் கேட்டுகிட்டே இருந்தேன். காற்றுலே வாங்கலை நான் கேட்குறதுன்ட்டு. சரி இப்போ தான் சான்ஸ் கிடச்சிச்சு. உனக்கு என்ன எங்கே போகணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. இல்லைன்னா வச்சுன்னா என் ஹஸ்பண்ட்க்கு வந்து பிடிச்ச பிளேஸ் அப்படின்னா மேக்ஸிமம் இந்த பரோட்டா தான் சாப்பிட போவாங்க. நம்ம பெங்களூர் வந்துட்டு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கடை இப்போ வந்துருச்சுங்க. மதுரை பேஸ் ஹோட்டல்லாம் ஓரளவு வந்திருக்கு. இப்போ ஒரு 2-3 கடைக்கு வந்துட்டு லாஸ்ட்டாக போயிட்டு வந்து நல்லா இருந்துச்சு. அவங்களுக்கு இந்த மாதிரி சாப்பிட தான் பிடிக்கும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் ஒரு ஒரு வாட்டியும் சாப்பிடணும் அப்படின்னு நினைப்பேன். லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இந்த கொரியன் ரெஸ்டாரண்ட் போயிருந்தோம். அந்த அளவுக்கு எனக்கு பிடிக்கல. அதுக்கப்புறம் அந்த கொரியன் ரெஸ்டாரண்ட் பக்கமே போக மாட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணிட்டேன். சரின்னு சொல்லிட்டு இது வந்துட்டு தாபா ஸ்டைல் ஹோட்டல் வந்திருந்தோம். ஹோட்டல் போனாலும் சரி, எந்த இடத்துக்கு போனாலும் சரி, நானும் ஜனனியும் சண்டை போட்டு அடித்து புரளுவோம். அவளும் சாப்பிட மாட்டா, என்னையும் சாப்பிட விட மாட்டா. கொஞ்சம் லைட்டாக கோபம் வரும், இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அவளுக்கு எவ்வளோ ஊட்ட முடியுமோ அவ்வளோ சாப்பாடு ஊட்டிட்டு அதுக்கப்புறம் நான் சாப்பாடை கண்டினியூ பண்ணிடுவேன். அப்புறம் மெனு கார்டு கொடுத்தாங்க.
வெயிட்டர் பேசுறது புரியல, சுற்றி இருக்கவங்க பேசுறதும் புரியல, மெனுவும் புரியல. இந்த ரெஸ்டாரண்ட் பேர் பார்த்தீங்கன்னா சௌஹா சௌக்கி. இது நார்த் இந்தியன் ஸ்டைல் ஹோட்டலு. இது பார்த்தீங்கன்னா தாபா ஸ்டைலில் அந்த காட்லாம் போட்டு அந்த மாதிரி இருந்துச்சு. அதில் வந்துட்டு நான் உட்காரணும்னு நினச்சேன். கொஞ்சம் என் ஹஸ்பண்டுக்கு வந்துட்டு கம்ஃபர்டபுளாக இருக்குது, சம்மணம் குட்டி உட்கார அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு பெஞ்ச்லேயே உட்காந்தாச்சுங்க. எல்லாமே அதே மாதிரி தான் இருந்துச்சு. இந்த கயிறு கட்டில், அந்த சேரு கூட நான் உட்காந்துருக்க சேர் கூட நடுவில் குஷன் கிடையாது, அந்த கயிறு கட்டி தான் இருந்துச்சு. கொஞ்சம் சாயாமல் செய்யாமல் ஸ்ட்ரைட்டாக உட்காந்து நீட்டாக சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. இது ஒரு நல்ல விஷயம் மாதிரி இருந்தது. ஆனால் ஹோட்டலுக்கு சாப்பிட போகிறது நமக்கு எதுக்கு, நல்லா சாஞ்சு அப்படியே வீட்டில் சமைக்காமல் இருந்துட்டு ஜாலியாக அது ஒரு நல்லா இருக்குங்க. ஜாலியாக அதுதானே போவோம். ஆனால் வந்துட்டு இது ரொம்ப ஸ்ட்ரைட்டாக உட்காந்து நல்லா ஸ்ட்ரிக்டாக நான் ஏதோ சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஆனால் ஃபுட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சுங்க. நான் எனக்கு வந்துட்டு ராஜாஜி நகரில் தான் அந்த ஹோட்டல் போயிருந்தோம். ஒரு ரெஸ்டோ பார்க் மேலே வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருந்துச்சு. அதுக்கு ஏத்தாப்புல பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரீஸ் இருந்துச்சுங்க. நான் என்ன பார்த்துட்டு இருக்கேன்னா, அந்த 2 ட்ரீலேயும் வந்து கிளி நிறையா இருந்துச்சுங்க. நான் வந்துட்டு அதை கவர் பண்ண ட்ரை பண்ணேன். ஆனால் அது தெரியவே இல்லை. ஆனால் ஃபுல்லாக கிளி தான், ஃபுல்லாக மரம் ஃபுல்லாக கிளி தான் ஆக்குப்பை பண்ணிருந்துச்சு. அவ்வளோ அழகாக இருந்தது. நானும் ஜனனி பாப்பாவும் அதை தான் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். அது என்ன பண்ணுது, மூவ் பண்ணுறதெல்லாம் பார்த்து சிரித்து பேசிகிட்டு இருந்தோம் எல்லாருமேன்ட்டு. நான் போய் ஆர்டர் பண்ணதுக்கப்புறம் 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் வந்து ஃபுட்டு வரும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால வெயிட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்துகிட்டு பேசிட்டு அந்த இதெல்லாம் வந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். அந்த ஹோட்டலுமே நல்லா இருந்துச்சுங்க. அந்த பிளேஸ் எல்லாமே அழகாக இருந்துச்சு. ஆனால் என்ன ஃபுல்லாக அந்த மெனு தான் எனக்கு புரியவே இல்லை. என்னென்னா அந்த டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இல்லையா, நிறைய நார்த் இந்தியன் டிஷ்லாம் நமக்கு தெரியவே தெரியாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் அங்கே எனக்கு வந்துட்டு ஒரு சில இதெல்லாம் நல்லா தெரிஞ்சுச்சு. அந்த மசாலா பாப்பட் வந்துட்டு நான் பார்த்துருக்கேன். அது வந்துட்டு ஃபேமஸான ஸ்ட்ரீட் ஃபுட்டு நார்த் இந்தியன் அந்த நார்த் சைட்லலாம். அது வந்துட்டு ஆர்டர் பண்ணிட்டேன். அது நல்லா இருந்துச்சு. ஒரு ஸ்டார்டர் மாதிரி அதையும் வந்துட்டு வாங்கி சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஃபுல்கா ரொம்ப பிடிக்கும். அப்புறம் குல்ச்சா பிடிக்கும். குல்ச்சா பட்டர் குல்ச்சா வந்துட்டு வாங்கியிருந்தேன். அப்புறம் இந்த சிக்கன் லொகாரி, சிக்கன் லசூனியா அந்த மாதிரி டிஷ்ஷஸ் 1, 2 எனக்கு தெரிஞ்சது இருந்தது. தெரியாத பக்கம் நான் போகவே இல்லை. அந்த ரெண்டுமே நான் ஆர்டர் பண்ணலை. சரின்னு சொல்லிட்டு சிக்கன் பஞ்சாபி மசாலா அப்படிங்கிற ஒரு இதை வந்துட்டு ஆர்டர் பண்ணது. ஆக்சுவலி இந்த ஹோட்டலோட அவங்களோட அப்ஜெக்டிவாக என்னன்னு தெரியுமாங்க, ஃபுட் கலர்ஸ்லாம் ஆட் பண்ண மாட்டாங்க. ரொம்ப நேச்சுராக இருந்துச்சு. நம்ம வீட்டில் எப்படி பண்ணுவோம் அதே மாதிரி இருந்துச்சுங்க. நம்ம வீட்டில் வந்துட்டு நார்த் இந்தியன் ஸ்டைல் ஃபுட்லாம் வந்துட்டு ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க, புதுசாக எதாவது பண்ணுவோன்னு. நம்ம எப்படி வீட்டில் சமைப்போமோ அப்படியே இருந்துச்சு. ஒரு ஹோம் ஃபுட் சாப்பிட்ட மாதிரி எனக்கு ஃபீலாக இருந்துச்சு. நல்லா இருந்தது. கொஞ்சமாக சின்ன சின்ன பவுலில் தான் கொண்டு வந்தாங்க. நான் எப்போவுமே ஹோட்டல் போனால் லிமிட்டடாக தான் ஆர்டர் பண்ணிப்பேன். ஏன்னா வந்துட்டு வீட்லேயுமே அந்த அளவுக்கு நிறையா அதிகமாக சாப்பிட்ட பழக்கம் கிடையாது. ஹஸ்பண்டுமே வந்துட்டு லிமிட்டடாக தான் சாப்பிடுவாங்க. அதனால வந்துட்டு தால் ஃப்ரை ரைஸ் வாங்கியிருந்தேன். இந்த ரெஸ்டாரண்ட்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு எனக்கு ட்ரை பண்ண ஆசை தாபா ஸ்டைலில். அதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. வீட்டில் சமைச்ச மாதிரி இருந்துச்சு. குழந்தைங்கன்னா நல்லா சாப்பிட்லாம். அண்ட் then ஸ்பைஸியாக இருக்கும் நார்த் இந்தியன் ரெஸ்டாரண்ட்னால நாங்கள் லெஸ் ஸ்பைசி கேட்டிருந்தோம். எல்லாமே கொஞ்சம் காரம் கம்மியாக கொடுத்துருந்தாங்க. சிக்கன் மசாலாலேருந்து ப்ளஸ் குல்ச்சா, தென் அப்புறம் வந்துட்டு லெமன் சிக்கன் நல்லா இருந்ததுங்க. ஓவராக மசாலா கோட்டிங் மாவு அதெல்லாம் இல்லாமல் நிறைய வந்து சிக்கன் இருந்துச்சு பீசஸ். அதுவே வந்துட்டு வயிறு ஃபுல்லான மாதிரி இருந்தது. அண்ட் then கடைசியாக ஃபைனல் டச்சிங்காக லஸ்ஸி குடித்தோம். ஒரு ஃபுல் டம்ளர் குடிக்க முடியாது, ஆளுக்கு ஒன்று 1/2 சொல்லி நாங்கள் வந்துட்டு லஸ்ஸி குடித்தோம். தென் நமக்கு வந்துட்டு இந்த சோம்பு போட்டு ஜீரகம் போட்டு மிட்டாய் தருவாங்க இல்லையா, அங்கே வந்துட்டு வெல்லம் கொடுத்துருந்தாங்க லாஸ்ட்டாக அந்த ஸ்வீட்டுக்கு. அதையும் கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு அப்புறம் ரிவ்யூஸ் ஃபீட்பேக்லாம் எல்லாம் கேட்டிருந்தாங்க. அதை நாங்கள் வந்துட்டு ஃபில் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி அதை என்ன பண்ணணும் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லிமிட்டடாக சாப்பிட்டோம். ஓரளவு ஹெவியாக சாப்பிடாம எதுவுமே வேஸ்ட் ஆகவே இல்லை, ஒரு ஸ்பூன் கூட வேஸ்ட் ஆகலை. எல்லாமே கரெக்டாக சாப்பிட்டுட்டு வெளியில் வந்தாச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு போனோடனே ஃபோட்டோ ஸ்பேஸ் இருந்துச்சு. அங்கே டப்பாக்குள்ளே நிறைய ஸ்பைசஸ்லாம் அடைச்சி போட்டிருந்தாங்க. அது ஒரு லுக்குக்காக வச்சுருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு நாங்கள் வெளியே வந்தாச்சு. அதுக்கப்புறம் மறுநாள் இந்த வீடியோ எடுத்ததுங்க. மொத்தம் 3 நாள் வந்துட்டு என்னோடய பர்த்டே நான் செலிப்ரேட் பண்ணியிருக்கேன் முதன் முறையாக. செலிப்ரேஷன்னா செலிப்ரேஷன் கிடையாது, சரி வீட்டில் தான் இருக்கும். எப்போவுமே ஒரு நைட்டியை போட்டுட்டு ஒன்று வேணாம் அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த வாட்டி ஏதாச்சும் ஒன்று பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு புது ட்ரெஸ்லாம் எடுத்து போட்டுட்டேன். இது ஆக்சுவலாக தீபாவளிக்காக வாங்கினேன். ஆனால் பர்த்டேக்கு வியர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். அண்ட் then கார்த்திகைக்கு வியர் பண்ணலாம்னு நினச்சேன். ஓகே பர்த்டேக்கு வியர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு பண்ணியாச்சுங்க. ஒரு கடை காமிச்சேன் இல்லையா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே, அது வந்துட்டு நான் போத்தீஸில் ரீசெண்டாக தீபாவளி சேல் ஒன்று போட்டிருப்பாங்க. தீபாவளிக்கு வந்துட்டு விற்காத பொருளெல்லாம் வெளியில் எடுத்து போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி காஸ்மெட்டிக்ஸு, நகையை, அந்த இமிட்டேஷன் ஜுவல்லரிலாம் ஒரு பெரிய ஒரு டென்ட் போட்டு வச்சுருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா ரொம்ப டேமேஜ் ஆனதெல்லாம் இருக்கும். அதில் நல்ல கடாஸ் வந்துட்டு நல்லா அந்த ரூபி ஸ்டோன் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஸ்டோன் வச்சு சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலி அதோட ரேட் பார்த்தீங்கன்னா 1900 சம்திங் இருந்துச்சு. நான் வாங்கும்போது அது வந்துட்டு பழசு, பழைய மாடல் ஆஃபர் போட்டிருக்கோம்னு சொல்லிட்டு 250 ருபீஸ்க்கு தான் கொடுத்தாங்க. அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதை நான் வாங்கிட்டு வந்துட்டேன். ரீசெண்டாக போத்தீஸ்க்கு வந்து என் ஃப்ரெண்டு சாரீ எடுக்க சொல்லியிருந்தாங்க. ஒரு 2000 ருபீஸ் கொடுத்துருந்தாங்க. 1000க்கு எனக்கு சாரீ வேணும் அப்படின்ட்டு சூப்பராக எடுத்துகிட்டு எனக்கும் பாப்பாவுக்கும் இந்த மாதிரி வளையல் வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா எனக்கு பொக்கேலாம் கிடச்சது ரொம்ப அதிசயமாக இருந்துச்சு. வரலாற்றிலே இன்னைக்கு தான் முதன் முதலையாக நடந்தது. ஏன்னா பெங்களூரில் எந்த ஸ்ட்ரீட் போனாலும் எந்த ரோடு எந்த இடத்துக்கு போனாலும் பொக்கே ஷாப் கண்டிப்பாக இருக்கும். நான் போகிறப்ப வரப்பெல்லாம் ஒரு வாட்டி அந்த பொக்கே வாங்கினா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சிருக்கேன். ஹஸ்பண்ட் வந்துட்டு நான் போன வாட்டி எங்கேயோ போகும்போது ஒரு வாட்டி எனக்கு வந்துட்டு நான் பொக்கே வாங்கணும், அது வந்துட்டு எவ்வளோ நாளுக்கு
லாங் லாஸ்டிங்காக இருக்குது வீட்டில் அப்படின்னா அது செக் பண்ணதுக்காண்டி வாங்கணும் அப்படின்னு சும்மா சொல்லியிருந்தேன். ஆக்சுவலி இந்த ஃப்ளவர் வாஷ்லாம் கிடையாதுங்க. சரி, இந்த பொக்கே இருக்க ஃப்ளவர்லாம் அப்படியே வாட ஸ்டார்ட் ஆகிடுச்சு 2 நாளில். எனக்கு வந்துட்டு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அதை நல்லா கட் பண்ணி சாமிக்கு கொடுத்து பூஜையெல்லாம் பண்ணி சாமி கும்பிட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் ஜனனி நான் வந்துட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போதே வந்துட்டா ஸ்கூல் விட்டுட்டு. அவன் வந்தோடனே கேக் கட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா வந்துட்டு ஹஸ்பண்டுமே இல்லை வீட்டில், அவங்களுக்கு டைமே கிடைக்கல. நான் வந்துட்டு அந்த அளவுக்கு ஃபோர்ஸ்லாம் பண்ண மாட்டேன். வேலை இருக்குன்னா நீங்கள் போயிட்டு வாங்க வேலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவேன். எதுவுமே நான் பண்ண மாட்டேன், என்னோட வேலையை நான் பார்த்துக்கிடுவேன். சரி, ஜனனி வந்தோடனே கட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டேன். ஏன்னா 2 டேஸ் ஆச்சு கேக், இதுக்கு மேலே வச்சுட்டு கூடாது. ஏன்னா வந்துட்டு நம்ம எந்த ப்ரிசர்வேட்டிவும் எதுவுமே பண்ணல, ஹோம்மேட் வேறு, எதுவுமே கெமிக்கல் சேர்க்கலனா கண்டிப்பாக வேகமாக கெட்டு போயிருங்க. அதனால சரி ஓகே சாப்பிட்றலாம் இன்னைக்கு கட் பண்ணிட்டுன்னு பக்கத்தில் நெய்பர்ஸ்க்கெலாம் கொஞ்சம் ஷேர் பண்ணிடலாம் அப்படின்னு கட் பண்ணி எடுத்து சாப்பிட்டுட்டேன். பாப்பா கொஞ்சம் வச்சுட்டு அப்புறம் நம்ம செஞ்ச கேக்கு நம்மளே டேஸ்ட் பண்ணலாம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது, சூப்பராக இருந்துச்சுங்க வெண்ணிலா கேக்கு. நான் இனிமேல் ஷாப்பில் வாங்குற ஐடியாவே கிடையாது. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு என்ன டிசைன் வந்துச்சோ அந்த டிசைனை போட்டிருக்கேன். அவ்வளோதான், இன்றைக்கி ஒரு சின்ன குட்டி பர்த்டே விளாக் பார்த்தாச்சு. நம்மளோட கேக்கும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். பாய்ங்க.